ப்ரெஸ் மீடியா உங்கள் டைம் கொடுத்து இங்கே வந்திருக்கிறதுக்கு. அண்ட் நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கீங்க. அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு. நான் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்குன்னு. அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. எனக்கு இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனலரசு சார், இன்னைக்கு நீங்கள் என்னை சூஸ் பண்ணலன்னா நான் இந்த இடத்துல இல்லை sir. And thank you so much sir. Rajalakshmi ma'am இந்த ஜேர்னியில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தோட ப்ரொடியூசராக இல்லாமல் எனக்கு ஒரு இமோஷ்னல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி மேம். அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நானும் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. நான் நிறையா பேச முடியல, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சாருக்கு சொல்ல ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா போன வாட்டி சொல்ல மறந்துட்டேன், அது ப பதட்டத்தில் விட்டுட்டேன். அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு part. And thank you so much Velraj sir and Sam C S sir. Yeah, படம் ரொம்ப சூப்பராக போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிட்டு உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.
நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. முப்பத்தி ஒரு வருஷம் ஜர்னிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக நான் பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது. அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக, சப்போர்ட்டாக, உறுதுணையாக, ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி, அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி, ஃபஸ்ட்டு நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தென் சூர்யா, சூர்யா பற்றி நான் லாஸ்ட்டில் வரேன். Come back again. Technicians, first of all Velraj sir, எல்லாருக்கும் தெரியும். அவர் அவரோட படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம். அவரோட ஹார்ட் ஒர்க், அவர் ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜென்ரலாகவே பிடிக்கும். பட் இந்த கதைக்கு வந்து, இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் இருந்த ஒரு டிஓபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது. தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு நோ சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக, எனக்கு இன்னொரு பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழி நடத்தி இந்த படத்தை முடிச்சு கொடுத்தது வேல்ராஜ் சாருக்கு நன்றி. அண்டு சாம்சியஸ், சாம்சியஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னோட ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் விக்ரம் வேதா, விஜய் சேதுபதி நடிச்சது. ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்து, ஏன்னா அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு. அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ சாம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம். அண்ட் அவரும் நோ சொல்லாமல் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. And he gave his best அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு எப்படி வேல்ராஜ் ஒரு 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 பில்லர் மாதிரி இருக்காரோ, சாம்சியஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர். ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல, வேல்ராஜ் சார் வர முடியல, அவங்களுக்கு என்னோட நன்றிகள். அண்ட் எடிட்டர் பிரவீன் கேஎல், அவரோட ஒர்க்கு நல்லா நல்லா இருந்தது. சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணார் எடிட்டர் ரூபன், அவருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். And Madan art director. So இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது பையனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு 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 எப்படி ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது. தென் ஆக்டர்ஸ் வரலட்சுமி சரத்குமார் ஆகட்டும், சம்பத் சார் ஆகட்டும், and Harish Uthaman, Devadarshini ma'am, and Mona Ramesh sir, Muthukumar இவர் நம்ம முத்துக்குமார் சார், முருகதாஸ் சார், எல்லாருமே நம்ம Thileepan and Vicky and almost and ஒரு பையன் வந்து பேசிட்டு போனான், ரோஹித் ஒரு பையன், அவர் வந்து M M A Asian gold medalist, is a champion, real champion. So இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை, இங்கே பார்க்கல ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க அந்த படத்தில். இங்கே நிறைய பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குது. காரணம், இந்த படம் சூர்யாக்காண்டி மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை. நானும் லான்ச் தான், ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்க லான்ச் ஆகியிருக்காங்க. சூர்யா மேலே வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு படம் தட் அந்த ஒரு அவன் மேலே ஒரு குறிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளா இல்லை ஏதோ ஒன்று அந்த பண்ணுறாங்க இல்லையா, அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று ஒரு ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். இங்கே சூர்யாவோட லைஃப்பில் மட்டும் இல்லையா, இந்த இருபத்தெட்டு பசங்க இவன் என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து ஒரு முப்பத்திரெண்டு வருஷம் படம் பண்ணி முப்பத்திரெண்டு வருஷமாக டை ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டராக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மியாக ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான். என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோட லைஃப்பும் அடங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா it will be good. அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது வார்த்தை அழகாக சொன்னார். விஜய் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையில் தான் வந்தார். அவர் ஜெயிச்சோன்னு அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க, இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு எங்கே சொல்லி நாளைக்கு நான் இன்னைக்கு இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் அருளால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன். இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன். இந்த இந்த படம் வெற்றி வந்து இது என்ன மட்டும் சாராது, உழைச்ச எல்லாருக்கும் சாரும். இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க, டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நாங்களும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ Humble request from myself and my producer side, எங்கள் டீம் சைட், ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு பசங்களோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க, நாங்கள் முன்னுக்கு வருவோம், எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும். ஸோ இதை நான் ரிக்வெஸ்டாகவே கேட்டுக்கிறேன். Then again, last but not least, உங்கள் நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது, சினிமாவே கிடையாது. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம். நாங்கள் உழைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை. உழைச்ச ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை. அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது. ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேச பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். And that's it. Thank you so much. அவனோட ஹார்ட் ஒர்க் is remarkable. அது என்னால் அடித்து சொல்ல முடியும். ஒரு ஃபைட்டராக, ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்த அளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்புல. எஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யார் கிடைச்சாலும் பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அவன ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. அண்ட் அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம். And definitely Suriya, you have a bright future, very good future. யாரை பற்றி யோசிக்கல, மனசுக்கு தோணுதை பண்ணு. பட் தப்புன்னு தெரிஞ்சால் இமீடியட்டாக மன்னிப்பு கேட்டுரு, அவ்வளோதான். ஓகே, எல்லாரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க. எனக்கு நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியாது. என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை. பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும், even though it can be troll, அதை வந்து அவங்க வந்து ஒரு பிரதராக பாரு, இல்லை ஃபாதர் ஃபிகராக பாரு, இல்லை அம்மாவை பாரு, அவங்கள்ட்ட இமீடியட்டாக சாரி சொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. And is a very good learner. கண்டிப்பாக இவன் வருவான், எல்லாத்தையும் கடந்து முன்னுக்கு வருவான். இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவை. Please supporting. Thank you so much. Thank you.
இதற்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் என்னோட தாய் தகப்பன், என்னோட சிஸ்டர் இப்போ என் கூட இல்லை. அவங்க இங்கேருந்து என்னோட என்னோட சக்ஸஸையும் என்னோட குடும்பத்தோட சக்ஸஸையும் பார்ப்பாங்கன்றது நான் நம்புகிறேன். அவங்களுக்கும் நன்றி. எஸ், இந்த ஃபீனிக்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசி ஆரம்பிக்கும் போது நியூ கமர்ஸ் தான் பண்ண போகிறோன்றது முடிவு பண்ணோம். பட் நான் சினிமா பேக்ரவுண்ட் இல்லை.
Echo echo அடிக்குது.
ஸோ சினிமா எனக்கு புதுசு தான். பட் எனக்கு எல்லாத்தையுமே சினிமாவில் இருந்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. வேல் முருகராஜ் சாராக இருக்கட்டும், அம்மா கிரியேஷன் சக்தி சாராக இருக்க, சிவா சாராக இருக்கட்டும். ஸோ அவங்க என்னை கைட் பண்ணதில் தான் வந்தேன்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்குன்னு நம்புகிறேன். அதை மீறி I can have ரொம்ப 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 மரியாதை எல்லார் பேர்லேயும் இந்த சினிமா ஃபீல்டில், இந்த ஜேர்னியில் நான் பார்த்தேன். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தரும் உண்மையாக உழைக்கிறாங்க. ஒரு லைட்மேன் எம்எம்ஏ எடுக்கும்போது அந்த லைட்மேன் வந்து இந்த டாப்பில் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம். அவர் பேர் கூட ஆறுமுகம். அவர் வந்து எந்த ஒரு ப்ரிகாஷன்ஸும் இல்லை, but he sitting in the top. எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது பார்க்கும்போது. ஆனால் முடிச்சு பதினோரு மணிக்கு அவர் ஓடி வந்து கை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசும்போது அந்த ரிஸ்க்கை கூட அவர் பார்க்கல. அதை பார்த்து நான் வியந்தேன். நிறைய சினிமாக்குள்ளே அவ்வளோ உண்மையாக வாழ்கிற மக்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஹேர்டில் சினிமாவில் இருக்குது. அன்னைக்கு அந்த ஆடியோ ரிலீஸ்லேயுமே நீங்கள் எவ்வளோ பிஸியாக வந்தீங்க. ஏன்னா நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம், அந்த வேர்த்து விறுவிறுத்து. ஸோ அந்த டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் சினிமாவில் இன்னும் லைவாக இருந்துட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். So it is wonderful to see this and wonderful to feel the opportunity what I get from my husband. Thank you, thank you so much. இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட்டாக்கிறதுக்கும் வேல்ராஜ் அண்ணாவுக்கு ரொம்ப thanks, சாம்சிஎஸ்க்கு, the technicians and artist and what are the cast and crew we have, everyone is work together as like family. இந்த பசங்களாக இருக்கட்டும், இந்த இருபத்தெட்டு பசங்களுமே அது ரொம்ப யங் அண்ட் வைபாக இருந்தது அந்த shooting spot. So I enjoy thoroughly. Please support, keep on support us. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.